என்னப்பா விவசாயி வியாபாரி ஆயிட்ட அப்படின்றீங்களா? ஆமா, எல்லா விவசாயிகளும் வியாபாரி ஆகணும் அப்படின்றத என்னோட ஆசை. தேன் நம்மளுடைய இயற்கையாளன் தவம், இது பேர் இல்ல பிராண்டு, உண்மையிலே பிராண்ட் ஆக்கிட்டாங்க. நம்மள்ட்ட போன மாசம் ஆர்டர் பண்ணவங்க திரும்ப இந்த மாசம் 150 பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக தயாரான தேன் தான் இது. ஏன்னா என்னப்பா நீ தேன் விற்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமா, ஒவ்வொரு நேரமும் நான் தேனை பத்தி காணொலி போடுறப்ப அனைவரும் தேன் சாப்பிடுங்க, தேன் குழந்தைகளுக்கு கொடுங்க, மருத்துவ குணம் உடையது, ஜப்பான்ல எல்லாம் தினம்தோறும் தேன் பயன்படுத்துறாங்க வீடுகள் அப்படின்னு சொல்றப்ப நீங்க என்ன சொன்னீங்க? உண்மையான தேன் எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னீங்க. உண்மையிலேயே நாம என்ன பண்றோம், பொள்ளாச்சியில ஒரு டீமை வச்சு மலையில உண்மையான மலை தேனை எடுத்து நாம கேட்கக்கூடியவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அப்படி பயன்படுத்திட்டு இது உண்மையான தேனு தான் நம்பினவங்க திரும்ப நம்மள்ட்ட 150 பேருக்கு மேல ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக தயாரா இருக்கு. இதை நாம அனுப்ப போறோம். உங்களுக்கும் உண்மையான இயற்கை மலைத்தேன் வேணும், அதாவது என்னோட பேரை நீங்க நம்புனீங்கன்னா, இயற்கையாளன் தவம் தேன் கொடுத்தா அது உண்மையான தேனா தான் இருக்கும்னு நம்பினவங்க மட்டும் மேல இருக்கிற லிங்கையோ அல்லது கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஒரு லிங்க் இருக்கும், www.iyarkaiyaalan.com, அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. என்ன ஒண்ணு, 30 நாள் கழிச்சு தான் உங்களுக்கு தேன் வரும். நன்றி, அனைவருக்கும் பகிருங்கள். அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.